Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, காலம் முழுவதும் உன்னோடு இருந்து கொண்டே இருக்கும் இந்த வாராகியானவள் என்று உனக்கு ஒரு சுப செய்தியை சொல்லவே வந்துவிட்டேன். உனக்கு நன்றாகவே தெரியும், நீ என்னை வணங்க ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரைக்கும் நான் உன்னை விட்டு எங்கும் போனது கிடையாது. உன்னை விட்டு நகர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்தது கிடையாது. நீ எவ்வளவுதான் என்னை திட்டினாலும் எவ்வளவுதான் என்னை பேசினாலும் நிச்சயமாக ஒரு நாள் என்னுடைய பிள்ளை என்னை புரிந்து கொள்ளும். நிச்சயமாக ஒரு நாள் என்னுடைய பிள்ளை என்னை, நான் என்ன செய்ய வருகிறேன், என்ன சொல்ல வருகிறேன் என்பதை என்னுடைய பிள்ளையானது புரிந்து கொள்ளும் என்ற நம்பிக்கையில் நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் எந்த அளவு உனக்கு நல்லது செய்வேன் என்று நீ நம்புகிறாயோ அதே அளவு நீ என்னை நம்புவாய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றுவேன் என்று நம்புவாய் என்று நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். நீ இப்பொழுது மட்டும் நான் உன்னோடு இல்லை, உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உன்னோடு தான் நான் இருக்க போகிறேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் என்னுடைய கருணை பார்வை உனக்கு இருந்து கொண்டேதான் இருக்கும். சில விஷயங்கள் உனக்கு புரியவில்லை தங்கமே. வாழ்க்கையில் சில விஷயங்கள் இன்னும் உனக்கு புரியவில்லை. யார் யார் எப்படிப்பட்டவர்கள், எந்த விதத்தில் அவர்களிடம் பேசலாம், எந்த விதத்தில் அவர்களிடம் பேசக்கூடாது என்பதை நீ இன்னுமே புரிந்து கொள்ளவில்லை. எல்லோரிடமுமே நீ இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாகவே சிரித்து கொண்டு பழகி கொண்டு இருக்கிறாய். எதற்காக நீ இவ்வளவு இப்படியெல்லாம் செய்கிறாய்? உன்னை என்ன அவர்களுக்கு என்ன பெரிய விஷயமாக அவர்கள் உன்னை பார்க்க போகிறார்களா? உன்னை அவர்கள் கேவலமாக பேசினாலும் அவர்கள் பின்னே நீ போய்கொண்டு அவர்களிடம் அன்பாக பேசுகிறாய். அவர்கள் நீ என்ன அன்பாக பேசினாலும் சரிதான், நீ என்னத்தான் அவர்களிடம் அவர்களை பாராட்டு மழையாக நீ கொட்டினாலும் சரிதான், உன்னை அசிங்கமாக பேசுபவர்கள் அசிங்கமாகத்தான் பேசுவார்கள். அதை விட்டுவிட்டு நீ என்ன தெரியுமா செய்கிறாய்? உன்னை அசிங்கமாக பேசினாலும் உன்னை ஏதாவது ஒரு இடத்தில் அவமானப்படுத்தினாலும் அவர்களிடம் போய் சிரித்து பேசுகிறாய், எப்பொழுதும் போல பேசுகிறாய், திரும்ப திட்டு வாங்குகிறாய், இதே போல இருக்கிறாய். இது எவ்வளவு பெரிய தவறு! இப்பொழுது உனக்கு எதுவும் தெரியாது. காலப்போக்கில் இது வந்து மற்றவர்களுக்கு நேராக பேசும் பொழுது உனக்கு கஷ்டமாக இருக்கும். புரிந்து கொள். யாராவது உன்னை அசிங்கப்படுத்துகிறார்கள், யாராவது உன்னை அவமானப்படுத்துகிறார்கள் என்றால் தயவு செய்து அவர்களிடமிருந்து ஒதுங்கு. அப்பொழுதுதான் நிம்மதி கிடைக்கும். நிம்மதி வேண்டும், நிம்மதி வேண்டும் என்று நீ பாட்டுக்கே கேட்டுக்கொண்டிருந்தால் நிம்மதி எப்படி கிடைக்கும்? நீயே சொல் பார்க்கலாம், நிம்மதி எப்படி கிடைக்கும்? நீதான் நிம்மதியை துளைக்கிறாய். உன்னுடன் தான் இருக்கிறது நிம்மதி, ஆனால் நீதான் அதை துளைக்கிறாய். ஒருவன் உன்னை ஒதுக்குகிறான், ஒருவன் உன்னை அலட்சியம் செய்கிறான் என்றால் அவனை விட்டு நீ தாராளமாக ஒரு முறை அவன் ஒதுக்கினான் என்றால் நீ பல முறை ஒதுங்க வேண்டும். அதுதான் நல்லது உன் வாழ்க்கையில். நீ எப்பொழுதுமே ஒன்று தெரிந்து கொள், வாழ்க்கையில் நீ என்னுடைய பிள்ளை.
உனக்கு என்னென்ன வேண்டுமோ அதை நானே தருவேன், நிச்சயமாக தருவேன். நீ மற்றவரிடம் போய் கால் காலில் நின்று நிச்சயமாக எனக்கு நீங்கள் தரத்தான் வேண்டும் என்று கேட்டு அவரிடம் கெஞ்ச வேண்டும் என்ற அவசியம் ஒரு நாளும் கிடையாது. நீ நல்ல பிள்ளை தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். யார் யார் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அப்படியே நடந்து கொள். மற்றபடி அவர்களிடம் போய் கெஞ்சி உன்னுடைய வாழ்க்கையை நீ அவர்களிடம் வந்து சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொண்டு இருக்காதே. மரியாதை எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் நீ மரியாதையை நீ அவர்களுக்கு திரும்ப கொடு. அதையெல்லாம் நீ விட்டுவிட்டு எப்பொழுதும் உன்னை அலட்சியம் செய்பவர்களுக்கு எப்பொழுதும் நீ என்ன செய்கிறாய் தெரியுமா? அவர்கள் அலட்சியம் செய்கிறார்கள் என்று தெரிந்துமே நீ என்ன செய்கிறாய் தெரியுமா? அவர்களுக்கு விட்டு கொடுத்து போகிறாய். எதற்கு அலட்சியம் செய்பவர்களிடம் நீ விட்டு கொடுத்து போகிறாய்? திரும்பவும் எதற்காக போய் பேசுகிறாய்? அதெல்லாம் இனிமேல் வேண்டாம், குறைத்துக்கொள். குறைத்துக்கொள் என்பதை விட நிறுத்திக்கொள் என்பதுதான் உண்மையான வார்த்தை. காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்து நான் இருக்கிறேன். நானே சொல்கிறேன், ஒரு நிமிஷம் எனக்கு யாராவது மரியாதை கொடுக்கவில்லை, என்னை அதிகமாக நேசிக்க நேசிக்கும் ஒரு பெண் இருக்கிறாள் என்று வைத்துக்கொள். அவள் என்னை கொஞ்ச நாளாக கண்டு கொள்ளவில்லை. நான் நானே வந்து அவளிடம் பேசும் பொழுது அவள் என்னை அலட்சியம் செய்துவிட்டு போகிறாள். தெய்வம் என்று கூட பார்க்காமல், இத்தனை நாள் உதவி செய்தேன் என்று கூட பார்க்காமல் இவ்வளவு அலட்சியம் செய்கிறாள் என்றால் அவளிடம் நான் இருப்பேனா? நான் இருக்கவே மாட்டேன். எனக்கு எங்கு மரியாதை இருக்கிறதோ அங்குதான் நான் இருப்பேன். எங்கு நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லிவிட்டேன் ஆனால் அந்த உதவியை செய்துவிட்டு நகர்ந்து விடுவேன். அதற்காக அலட்சியம் செய்பவர்களுடைய வீட்டிற்கு நான் படியை கூட காலடி எடுத்து வைக்க மாட்டேன். நம்புங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த அளவு முன்னேற வேண்டும் என்பதை நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். ஒரு இடத்தில் அசிங்கப்படுகிறீர்கள் என்றால் அதற்கு முழுமையான காரணம் நீங்கள் தான், வேறு யாருமே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் தவறாக நடக்கிறது, யாரோ ஒரு நபர் வந்து உங்களை அசிங்கப்படுத்துகிறான் என்றால் அதற்கு முழுமையான காரணம் நீங்கள் தான். ஏனென்றால் நீங்கள் விடுவதனால் தானே அவன் உங்களை அசிங்கப்படுத்துகிறான். நீங்கள் விடவில்லை என்றால் அவன் எப்படி உங்களை அசிங்கப்படுத்துவான்? புரிந்து கொள்ளுங்கள், எல்லா விஷயத்தையும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அசிங்கப்படுத்தும் இடத்திற்கு செல்லாதீர்கள். யா எவ்வளவு பெரிய நண்பனாக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய உறவாக இருக்கட்டும், ஒரு முறை அவன் அவனுடைய முகத்தை காட்டிவிட்டு என்ன ஏது என்று கூட பார்க்காமல் கண்ணா பின்னா என்று பேசினான் என்றால் அவனிடம் போய் நின்று உன்னுடைய வாழ்க்கையை பற்றி சொல்வதோ இல்லை ஏன் இப்படி பேசுகிறாய் என்று கேட்பதோ வேண்டாம். உன்னுடைய நல்லதுக்கு சொல்கிறேன். கேட்பதும் கேட்காமல் இருப்பதும் உன் கையிலேயே இருக்கிறது. காலம் முழுவதும் நான் உன்னோடு இருப்பேன், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் நிச்சயமாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். நீ உன்னுடைய மரியாதை எங்கு குறைகிறதோ அந்த இடத்தில் தயவு செய்து நிற்காதே. அந்த இடத்தில் உன்னை நீயே குறைவாக, இன்னும் குறைவாக, இன்னும் நீ ஆளாக்கி கொள்ளாதே. நம்பு, உன்னுடைய மனதை நம்பு. ஒரு நாள் சாதிப்போம், நிச்சயமாக தலை தூக்குவோம் என்று நம்பு. நீ நம்ப நம்பதான் உன் வாழ்க்கையில் வெற்றி அடைவாய். நீ நம்பாமல் இருந்து விட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை யாராலும் தூக்கிவிட முடியாது. நீ எந்த அளவுக்கு உன்னை நீ நம்புகிறாயோ, எந்த அளவுக்கு மரியாதை இருக்கும் இடத்திற்கு மட்டும் செல்கிறாயோ, எந்த அளவு நீ தெய்வத்தை நம்புகிறாயோ, அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். இது மூன்றும் ஒரு நபரிடம் இல்லை என்றால் அவன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய ஆள் வந்து தூக்கிவிடலாம் என்று நினைத்தாலும் தூக்கிவிட முடியாது. உன்னை புரிந்து கொள் முதலில், அதற்கு பிறகு எது வேண்டுமானாலும் செய். உனக்காக நான் இருக்கிறேன். கண்ணும் கருத்துமாக உன்னை பார்த்து வளர்த்து உன்னை கரை சேர்க்க இந்த அம்மா இருக்கிறேன். அம்மா இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. நிம்மதி, சந்தோஷம், சகல ஐஸ்வர்யங்களும் என்னிடமிருந்து உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். காலம் முழுவதும் உன்னை நான் தூக்கி விட்டு கொண்டேதான் இருப்பேன். அழாதே, விடிந்த உடனேயே தேவையில்லாமல் சிந்திக்காதே. பொறுமையும் நம்பிக்கையும் வைத்திருக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் என்னுடைய துணை இருந்து கொண்டே இருக்கும். சந்தோஷமாக இரு. சகல சௌபாக்கியங்களையும் நான் எப்பொழுதும் உனக்கு தந்து உன்னை வாழ வைத்து கொண்டு எப்பொழுதும் உன்னை நிம்மதியாக வைத்திருக்கிறேன். ஜெய் வாராகி.